அண்ணே கொஞ்சம் கௌரவாங்க.
யாருக்கு அண்ணே மாடு கௌரவங்க. முதல் சுற்று மாடு கௌரவங்க. எங்கிட்ட மேடைக்கு முன்னாடி நிக்கிறவங்கள மேடைக்கு வந்துருங்க. நல்ல பெரிய மேடையா இருக்கு, வந்துருங்க எங்கிட்டு. Okay, time start now.
சமயத்திலே ஆடு வெள்ளத்தில் கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுரை மேனியா ஐயன் வளர்த்த காளையா?
அருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் மாற்றா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்குது.
பூமங்களாப்பட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சுழு சுழிக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடி துடிக்கின்ற 9 சங்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பூமங்களப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
ஸ்ரீ சித்தி விநாயகர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
ஸ்ரீ சோனையா அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறங்கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
நாளைய வரலாறு. கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் நிறுத்தி கொம்புக்கு இறை தேட
வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது காலை.
அந்த காலையை தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
2006 முதல் 2025 வரை ஜாம்பவான் பட்டம் பெற்ற சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட சோழம்பட்டி தங்கம் நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை.
கை தட்டுங்க.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதர்ஸ் பட்டணப்பட்டி கருப்பர் குழு தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். இரண்டாவது சுற்று நிகழ்ச்சிக்கு வாடிவாசல் நிக்கணும்.
சீட்டி அடியுங்க.
நத்தம் பாரதி பிரதர்ஸ் பட்டணப்பட்டி கருப்பர் குழு வாடிவாசல் வந்துருங்க, வாடிவாசல் வந்துடணும். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
திராவிட முன்னேற்ற மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற யார் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்களுக்கு.